Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய ஆயில் கம்பெனிஸ் எல்லாம் 2009லேருந்து 2014 வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் பாண்டு வந்து கிட்டத்தட்ட பீரியாடிக்கலாக கிட்டத்தட்ட 1,40,000 கோடி ரூபாய்க்கு இஷ்யூ பண்ணினாங்க. எதுக்காகனாக்க சப்சிடி கொடுத்த வகையில் ஏற்பட்ட நஷ்டத்தை கவர் பண்ணுறதுக்காக. என்னுடைய அனுமானம் என்னென்னா, இந்த பாண்டோட மெச்சூரிட்டி, அதாவது செட்டில்மெண்ட்டை வந்து கம்பெனிஸ் தான் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு அனுமானம் தான். எனக்கு தெரியாது கவர்மெண்ட் பண்ணுறாங்களா கம்பெனிஸ் பண்ணுறாங்களான்னு. ஆனால் நம்ம இப்போ இதோடைய ப்ரெசன்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய டேட்டா 2022 பிப்ரவரி மாதம் பார்லிமெண்ட் மெம்பர் ஒருத்தர் கேட்ட கேள்விக்காக இந்த அமைச்சர் வந்து ரிட்டர்னாக கொடுத்த பதிலோடைய விவரம் தான் இது. இப்போ இதில் வந்து நமக்கு பார்த்தோம்னா 92,200 கோடி ரூபாய்க்கு பேலன்ஸ் இருக்குன்னு வருது. ஆனால் 2024 வரைக்கும் நம்ம கொஞ்சம் செட்டில் பண்ணிட்டோம், இந்த அமௌண்ட் வரைக்கும் செட்டில் பண்ணிட்டோம். அப்படி செட்டில் பண்ணது போக பேலன்ஸு இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டு, இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸில், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் 66,307 கோடி ரூபாய்க்கு பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் என்னுடைய புரிதல் என்ன அப்படின்னு சொன்னாக்க, IOCL தான் மார்க்கெட் லீடர். எதுக்கு? ரீட்டைல் கேஸ் டிஸ்ட்ரிபியூஷனும் சரி, அதே மாதிரி பெட்ரோலியம் ரீட்டைல் டிஸ்ட்ரிபியூஷனும் சரி, இவங்க தான் மார்க்கெட் லீடர். அதனால இவங்களுக்கு இந்த இதில் நஷ்டத்தில் அந்த சப்சிடினால ஏற்பட்ட நஷ்டம் வந்து ஹெவி பேர்டனாக இருக்கும். பாண்டை இவங்க தான் ஹெவியாக கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய இது. அதுக்கான டேட்டாவை நம்ம பார்க்கலாம். இதில் என்னோட இன்னொரு பார்வை என்ன அப்படின்னு சொன்னாக்க, எந்தெந்த குவார்டர்லலாம் ஹெவி அமௌண்ட்டாக ஹிட் ஆகுதோ அந்தந்த குவார்டர்ல எல்லாமே இது ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது. சப்போஸ் இவங்க தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் நெட் ப்ராஃபிட் வந்து கம்மியாகும், EPSும் கம்மியாகும், அதனால ப்ரைஸும் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவர்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா வெல் அண்ட் குட், அது பிரச்சனை இல்லை. இவங்க தான் கொடுக்குறாங்கன்னா அது அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி 10,306 கோடி ரூபா செட்டில் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி செட்டில் பண்ணது யார் யார் எந்தெந்த கம்பெனிஸ் எவ்வளோன்னு பார்க்கலாம். IOCL வந்து 6,200 கோடி ரூபா, HPCL 2,033 கோடி ரூபா, BPCL 2,065 கோடி ரூபா, 10,306 கோடி ரூபாய்க்கு வந்திருக்கு. இப்போ பார்த்தோம்னா மேஜர் கான்ட்ரிபியூஷன் பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட 60% IOCL தான். IOCL இதில் கொடுத்துருக்கு. அப்போ ஏற்கனவே நமக்கு வந்து பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம், ஜூலை பிறகே வந்து பார்த்தோம்னா செப்டம்பர்லேருந்து டிசம்பர் ஜனவரி வரைக்கும் வின்டர் சீசன் இருக்கும். அப்போ இவங்களுக்கான எரிசக்தி இவங்களுக்கான ரெவென்யூவே அந்த இடத்துல ஹிட் ஆகக்கூடிய காலகட்டங்களில் இதோடைய பேர்டனும் நமக்கு சேர்ந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க எந்த அளவுக்கு ப்ராஃபிட் எடுக்க முடியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னாக்க IOCL வந்து ஏற்கனவே அவனுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 20,000 கோடி ரூபா ஜூனை கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ கம்மியாயிருச்சு, நெட் லாஸாகவும் போயிட்டான் இந்த குவார்ட்டருக்கு. அதனால EPS உடைய லெவல் -10 பைசாவாக போயிருச்சு. போன குவார்ட்டருக்கு கூட பாருங்க 2 ரூபா 60 பைசா EPS வச்சிருந்தா நெட் ப்ராஃபிட் 3,500 கோடி ரூபா வச்சிருந்தா இந்த குவார்ட்டருக்கு மைனஸ்ல போயிருச்சு. அதே மாதிரி HPCL பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த குவார்ட்டருக்கு போன குவார்ட்டரில் 633 கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் வச்சிருந்தா இந்த குவார்ட்டரில் 142 கோடி ரூபாய்க்கு தான் வச்சிருக்கிறான். அதே சமயத்தில் இவனுடைய டோட்டல் ரெவென்யூ 14,000 கோடி ரூபா குறைஞ்சவும் செஞ்சிருக்கு. EPS உடைய லெவல் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 2 ரூபா 30 பைசா குறைஞ்சு 70 பைசாவா வந்து நிற்குது. இப்போ இது HPCL. இப்போ BPCL உடைய இதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க BPCLக்கு கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. ஏன்னா இது கிளைமேட் கண்டிஷன். நெட் ப்ராஃபிட் வந்து 600 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போச்சு, நான் தோராயிரமாக சொல்கிறேன். அதனால 70 பைசா அவனுக்கு EPS உடைய லெவல் குறைஞ்சு 5.4ங்கிற லெவலில் இருக்கிறான். இப்போ இவங்க எல்லாம் அந்த பாண்டை இவங்க தான் ரீபே பண்ணியிருந்தாங்க, அந்த பாண்டுக்கான இதை வந்து இவங்க தான் ரீபே பண்ணியிருக்கிறாங்கன்னா அதுவும் இதில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவங்க தான் பண்ணினாங்களாங்கிறதுக்கான இன்ஃபர்மேஷன் நான் தேடி பார்த்தேன். எனக்கு இப்போ வரைக்கும் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிற வரைக்கும் எனக்கு கிடைக்கல. நான் வேறு சில சைட்டில் போயிட்டு அதில் இந்த மாதிரி ரீபேமெண்ட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தேன், அது வரல. ஆனுவலைஸ்டாக வரும்போது வருதாங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த இப்போ இருக்கக்கூடிய சூழலில் சரி, இப்போ செப்டம்பர் மாதத்துக்கு 10,306 கோடி ரூபாய்க்கு வருது. ப்ளஸ் அவனுக்கு ரெவென்யூவும் கம்மியாக இருக்குது, வின்டர் சீசன், அதனால பெரிய லெவலில் ஒரு இறக்கமும் வந்திருக்கு. ஓவராலாக மார்க்கெட்டு NIFTY இறங்கினாங்கிறதெல்லாம் அப்புறம் இவங்க இறங்கினாங்கிறதுக்கான ஒரு சாலிடாக நமக்கு ஒரு பேக்கப் கிடைக்கிது, ஃபேக்ட் கிடைக்கிது. அதுக்கு அடுத்து டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி வரக்கூடிய டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி 21,700 கோடி ரூபாய்க்கு இவங்க பேமெண்ட் கொடுக்க போகிறாங்க. சரி, அதில் யார் யாருக்கு என்னென்ன கான்ட்ரிபியூஷன் பார்த்தா IOCLக்கு 11,975 கோடி ரூபா IOCLக்கு, HPCLக்கு 4,693 கோடி ரூபா, BPCLக்கு 5,330 கோடி ரூபா, கிட்டத்தட்ட 22,000 கோடி ரூபாய்க்கு டேலி ஆயிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் அப்போ டிசம்பர் மாதமும் இவங்க வந்து சரியானபடிக்கு ரெவென்யூ எடுத்து நெட் ப்ராஃபிட் எடுத்து இந்த இதுலேருந்து வரக்கூடிய மைனஸை வந்து கவர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் மேலே ஏறும். இல்லைன்னா அந்த காலகட்டங்கள் வரைக்கும் அது சைடு வேஸோ இல்லாட்டி கொஞ்சம் கரெக்ஷனோ வந்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம பார்க்குறோம். ப்ரொவைடட் நான் திருப்பி சொல்கிறேன், இவங்க செட்டில் பண்ணுறாங்களா கவர்மெண்ட் செட்டில் பண்ணுறாங்களான்னு நமக்கு தெரியல, எனக்கு அந்த டேட்டா கிடைக்கல. இவங்க செட்டில் பண்ணுறதாக இருந்தால் அது வந்து மார்க்கெட் ப்ரைஸில் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி பார்ப்போம். இப்போ நம்ம வந்து நமக்கு இதில் இருக்கக்கூடிய த்ரெட்டு பார்த்தோம், ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தோம்னாக்க நமக்கு வந்து 2025 மொத்தமே 2 பேமெண்ட்டு. அதில் ஒன்று வந்து ஜனவரி மாதம் 2025 18ஆம் தேதி 5600 கோடி தான். அது யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோங்கிறது எனக்கு டேட்டா கிடைக்கல. அதுக்கப்புறம் மார்ச் மாதம் 28ஆம் தேதி 2056 கோடி. இப்போ 10,000 கோடி 20,000 கோடின்னு பண்ண இடத்துல 5000 கோடி 2000 கோடின்னு வரும்போது இது ஈஸியாக அவங்களுக்கு இப்போ அந்த அளவுக்கு இந்த செப்டம்பர் அண்ட் டிசம்பர் அளவுக்கு இம்பேக்ட் இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அப்போ 2025 மார்க்கெட் வந்து ஸ்வைன்னு இவங்களோட இது இம்பேக்ட் இல்லை அப்படின்னு சொன்னால் ப்ரைஸ் வந்து மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத ஆப்பர்ச்சுனிட்டியும் பார்த்துக்கிறோம். அதே சமயத்தில் 2026 பிப்ரவரி மாதம் பார்த்தோம்னா 21,942 கோடி ரூபா. அப்படியே இந்த 2024 டிசம்பர் வந்து பிப்ரவரி 2026 பிப்ரவரி மாதம் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதே மாதிரி 2024 செப்டம்பர் அப்படியே வந்து 2026 மார்ச் மாதம் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்படி வரும்போது இந்த காலகட்டங்களில் ஹெவியாக அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அநேகமாக இந்த தகவல் வந்து மார்க்கெட் ப்ரைஸில் ரிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இது வந்து நம்ம இதை நோட்டிஃபை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது தான். இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லாட்டி கூகுளில் போட்டாலே கிடைக்கிது. கூகுளில் போட்டாலே இதெல்லாம் கிடைக்கக்கூடியது. அந்த காலகட்டங்களை நோட் பண்ணி வச்சுக்கிறது நமக்கு முதலீட்டாளர்களுக்கு இது ஒரு தகவலாக நம்ம பார்க்கலாம், பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புகிறேன். அந்த மாதிரி வகையில் நமக்கு வந்து மார்க்கெட் ப்ரைஸில் எப்போ எப்பெல்லாம் கரெக்ஷன் வருதோ, அதுக்கான அலாம் கிடைக்குதோ அப்போல்லாம் நம்ம வந்து உஷாராக தேவையான அளவுக்கு நல்ல முடிவுகளை நம்ம எடுத்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.